சீமான் வெறி நாய்ங்க. அவர் வேலையை அவர் நாய் குலைக்கிற மாதிரி தான். அவர் வெறி நாய், எவ்வளவு வெறி நாய் பிடிச்ச மாதிரி இப்ப வெறி நாய் பிடிச்சிச்சு அவருக்கு. ஏன்னா சீமான் தான்.
யார் யாரை வெறினா?
சீமான் வெறி நாய்ங்க. வெறி நாய் எப்பதான் வெறி பிடிச்சிக்க நாய்க்கு அந்த நாய் இப்ப வெறி நாய் மாதிரி தான் திரிவாரு. அவரெல்லாம் நாங்க
முன்னாடி எட்டு பர்சன்டேஜ் வந்து வாக்கு இருந்தது சீமான்.
ஆமா, அது நான் சொல்ல வந்தப்ப நீ கேட்டீங்க. முன்னாடி ஒரு எட்டு பர்சன்டேஜ் வச்சு வந்து ஜீரோ பாயிண்ட் பர்சன்டேஜ் கூட கிடையாது.
இந்த வாட்டி எவ்வளவு இருக்கும் நினைக்கிறேன்?
அவருக்கு ஒரு பர்சன்டேஜ் இருக்கிறதே சந்தேகமா தான் இருக்கும். ஏன்னா அவரோட ஓட்டர்ஸ் ஃபுல்லா இந்தாண்ட வந்துட்டாங்க. டிஎம்கே டிவிக்கான ஒரு கட்சி வந்தாங்க, அதனால அங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க கொஞ்ச நாளைக்கு. டிவிக்கார இருக்கிறவங்க நிறைய டிஎம்கே வந்துட்டாங்க.
ஓகே, இப்போ இவர் தெரியும் சாட்டை துரைமுருகன்.
ஆமா
அவர் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்த கூட டிவிக்கு கூட கம்பேர் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்காரு.
ஆமா,
அவர் யூடியூபரா அரசியல்வாதியானு தெரியல. உங்க பார்வையில அவர்
அவர் அரசியல்வாதியா நாங்க பொறுத்து எடுத்துக்கல. அவர் ஏதாவது பேசிட்டு இருப்பாரு.
இப்போ டிஎம்கே வந்து அறிவு திருவிழான்னு ஒரு இது நடத்துனாங்க, ஒரு மீட்டிங்.
ஆமா
ஆனா அந்த மீட்டிங்ல பாத்தீங்கன்னா ஃபுல்லா டிவிகே பத்தியே பேசினாங்க.
ஆமா, அதை பத்தி நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அந்த அறிவித்துறை ஒண்ணு நடத்துனாங்க.
அதை பத்தி நீங்க
அவங்க டிவிக்கு வந்து பண்ற என்ன சொல்றது, அவங்க பண்றதெல்லாம் கொஞ்சம் சரியில்லாதனால பேசியிருக்காங்க. அவங்க பண்றது சரியில்லை. அவங்க கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து ஒரு கூட்டத்தை போறாங்க, ஒரு மீட்டிங் போறாங்கன்னா அஞ்சு பேர் காயம் அடைகிறாங்க, காயமாகுது, சாவறாங்க, எப்படியோ ஒரு பேர் சத்துறாங்க. அதுக்கு அவங்க அறிவுபூர்வமாக தான் பேசியிருக்காங்க. அவங்க டிஎம்கே யாரு உதயநிதி பேசணும் தானே நீங்க சொல்றீங்க. ஆமா, அது கரெக்ட் தானே. அவர் பேசுனது உண்மை உண்மை கரெக்ட் தான், அது எந்த வித மாற்றமும் இல்லை.
ஓகே, இப்போ டிவிகேவும் டிஎம்கேவும் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல போட்டின்னு சொல்றாங்கல்ல, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, அது டிவிகாக்கு போட்டி வராது. டிவிகே ஏடிஎம்கே டிஎம்கேன்ற கட்சி இருக்கும்போது அப்ப டிவிகே எப்படி வரலாம்? அப்புறம் ஓட்டு வேணா பிரிவு ஒழிய டிவிகே வந்து எதிர்கட்சி ஆகிறதுக்கே வந்து தகுதி இல்லைதான். அவர் கட்சி தலைவரே கிடையாதுங்க. ஒரு கட்சி தலைவர் அப்படின்னா ஒரு கரூர் நடந்த சம்பவத்துக்கு அவர் வந்து அவர் அந்த இடத்துல இருந்திருக்கணும். அவர் தப்பிச்சு அவர் உயிர் தப்பிக்கணும், நான் மட்டும் தப்பிச்சா போதுன்னு பயம் இருந்த நேரத்துக்கு கட்சி தலைவரா வந்து இருக்கணும். இத்தனை நாள் அவர் தமிழ்நாட்டுல இருக்கிறது பெரிய விஷயம், புரியுதுங்களா? அவர் ஏன் நான் சும்மா விட்டு வச்சுக்கிறேன் அப்படின்னா, ஏதோ போட்டு பொழைச்சு போட்டு தான் விட்டு வச்சிருக்காங்க. நேரம் கேஸ்ல போய் உள்ள மாட்டிருக்கணும். சரி எப்படியோ அவர் போய் ஏதோ பண்ணிட்டாரு விட்டு வச்சிருக்காங்க. அதெல்லாம் நாங்க அவர் எதிர்கட்சி ஆகிறத கூட தகுதி இல்லை.
இப்போ அவர் எப்பவுமே திமுக திட்டிட்டே இருக்காரு, அதுக்கு என்ன காரணம்?
அவர் திமுக பார்த்து பயந்தா இருக்காரு. திமுக பார்த்து திட்டுறாரு அப்படின்னா திமுக செய்யற சாதனை பிடிக்கல அவருக்கு. ஆமாங்க, இருக்கிற அப்ப அப்ப மாசத்துக்கு எப்போ ஏதோ சாதனை கொண்டு தான் வந்தார். எப்பயோ ஒரு திட்டத்தை போடுறாங்க, எப்படியான ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. எவ்வளவோ பிரச்சனை கோர்ட்டுக்கு போய் ஏதோ ஒரு சில தீர்மானங்கள் போடுறாங்க. எவ்வளவோ சில சாதனை செஞ்சுட்டு தானே இருக்காங்க.
இப்ப இந்த நாலு வருஷமா திமுக வந்து ஆட்சி எப்படி போயிட்டு,
நல்லாதான் சார், அது எந்த ஒரு குறையும் கிடையாது. ஆனா ஆட்சிகள் வந்து போன இருந்த பத்து வருஷமா இந்த கவர்மெண்டோட இது ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆட்சிகள் குறைகள் இருக்கா செய்யும், குறைகள் முழுசா குறைகள் இல்லை. ஆனா அவங்க இருக்கக்குள்ள என்ன செஞ்சாங்க? பத்து வருஷமா என்ன செஞ்சாங்க? ஒண்ணுமே செய்யல மக்கள்.
டிவிக்கு வந்து யார் கூட எல்லாம் கூட்டணி வச்சா நல்லா
அவருக்கு இருக்கவே தேவையில்ல. அவர் கட்சியே கழிச்சிட்டு போனா எனக்கு நிம்மதியா இருக்கும். நான் கூட்டணிக்கு யாரோ கூப்பிடுறாங்களா? வேற கூட்டணிக்கு யாரும் கூட்டணி வைக்க தேவையில்ல. அவர் தனியா நின்று அவர் பலத்தை காமிக்கிட்டோம், அவருக்கு எவ்வளவு பவர் இருக்குன்னு பா- பாத்துட்டோம். இப்ப நம்ம ஆமா
சீமான் இருக்காரு. முன்னாடி வந்து பொதுவா திமுகவே திட்டிக்கிட்டு இருந்தாப்ல, இப்ப திரும்ப டிவிக்கு திட்டிக்கிட்டு இருக்காரு.
ஆமா,
ஏன் அவர் மாத்தி மாத்தி மா- திட்டுறதே வேலையா?
அவர் வேலையை அவர் நாய் குலைக்கிற மாதிரி தான். அவர் வெறி நாய். அவர் பத்தி என்ன விஜய் கூட ஒரு அப்படியே ஒரு நடிகர் வந்தாங்க. எவ்வளவு வெறி நாய் பிடிச்ச மாதிரி இப்ப வெறி நாய் பிடிச்சிச்சு அவருக்கு. ஏன்னா சீமான் தான்.
யார் யாரை
சீமான் வெறி நாய்ங்க, வெறி நாய் எப்பதான் வெறி பிடிச்சிக்க நாய்க்கு அந்த நாய்க்கு இப்ப வெறி நாய் மாதிரி தான் தெரியாது. அவரெல்லாம் நாங்க
முன்னாடியே எட்டு பர்சன்டேஜ் வந்து வாக்கு இருந்தது சீமான்.
ஆமா, அது நான் சொல்ல வந்தப்ப நீங்க கேட்டீங்க. முன்னாடி ஒரு எட்டு பர்சன்டேஜ் வச்சு வந்து ஜீரோ பாயிண்ட் ஒரு பர்சன்டேஜ் கூட கிடையாது.
இந்த வாட்டி எவ்வளவு இருக்கும் நினைக்கிறேன்?
அவருக்கு ஒரு பர்சன்டேஜ் இருக்கிறதே சந்தேகமா தான் இருக்கும். ஏன்னா அவரோட ஓட்டர்ஸ் ஃபுல்லா என்னென்ன வந்துட்டாங்க, டிஎம்கே டிவிக்கான ஒரு கட்சி வந்தாங்க. அதனால அங்க கொஞ்சம் பேர் இருப்பாங்க கொஞ்ச நாளைக்கு. டிவிக்கால இருக்கிறவங்க நிறைய டிஎம்கே வந்துட்டாங்க.
ஓகே, இப்போ இவர் தெரியும் சாட்டை துரைமுருகன்.
ஆமா
அவர் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்த கூட டிவிக்கு கூட கம்பேர் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்காரு.
ஆமா,
அவர் யூடியூபரா அரசியல்வாதியானு தெரியல. உங்க பார்வையில அவர்?
அவர் அரசியல்வாதியா நாங்க பொறுத்து எடுத்துக்கல. அவர் ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருப்பாரு. அது.